நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான பொங்கல் ரேஸில் வந்து கலந்து கொள்ள இருக்கிற இரு திரைப்படங்களை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். தற்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் வந்து மகிழ் திருமேனியுடைய இயக்கத்தில் அஜித்குமார் நடிப்பில் வந்து விடாமுயற்சி திரைப்படமும், பாலா இயக்கத்தில் விஜய் அருண் விஜய் நடிப்பில் வெளியான வணங்கான் திரைப்படமும் வந்து வெளியாக இருப்பதாக சொல்லியிருக்காங்க. தற்போதைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு திரைப்படங்கள் தாங்க பொங்கல் ரேஸில் வந்து கலந்து கொள்ள இருப்பதாக வந்து தற்போது வரைக்கும் அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குதுங்க. இன்னும் ஒரு சில திரைப்படங்கள் வந்து வெளியாக இருப்பதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. பொங்கல் ரேஸில் வந்து முதல் ரீதியில் பார்த்தீங்கன்னா அஜித்துடைய விடாமுயற்சி திரைப்படம் வந்து அதிக எதிர்பார்ப்பில் வந்து வெளியாகக்கூடிய ஒரு திரைப்படம் தாங்க. மகிழ் திருமேனி இயக்கத்தில் அஜித்குமார், அர்ஜுன் சர்ஜா, திரிஷா கிருஷ்ணன், ஆரவ், ரெஜினா கசான்ட்ராவோட முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து அனிருத் ரவிச்சந்திரனுடைய அருமையான இசையமைப்பில் இந்த திரைப்படம் வந்து ஜனவரி மாதம் பொங்கல் வந்து வெளியாக இருப்பதாக வந்து படக்குழுவினர் தற்போதைக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தை வந்து லைக்கா ப்ரொடக்ஷன் அந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தோட ட்ரீசர் வந்து தற்போதைக்கு வெளியாகி பத்து மில்லியன் பார்வையாளர்களை வந்து கடந்து கொண்டு சென்று தாங்க நம்ம சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு வந்து பெரிய எதிர்பார்ப்பில் வந்து வெளியாகக்கூடிய திரைப்படங்கள் நிறைய படங்கள் வந்து ஃபெயிலியர் ரீதியில் தாங்க முடிஞ்சிருக்கு. இந்தியன் டூ திரைப்படமாக இருக்கட்டும், வேட்டையன் திரைப்படமாக இருக்கட்டும், தி கோட் திரைப்படமாக இருக்கட்டும், எல்லா படமே வந்து விமர்சன ரீதியாக வந்து ஒரு மொக்க திரைப்படமாக தாங்க அமைஞ்சிருக்கு. கங்குவா திரைப்படமும் வந்து ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக அமைஞ்சிருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். அந்த வகையில் வந்து அஜித்துடைய விடாமுயற்சி திரைப்படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்ப்பு வந்து நிலைய இருக்குன்னாங்க நம்ம சொல்லி ஆகணும். இந்த திரைப்படம் வந்து எப்படி இருக்க போகுது, எப்படி இந்த படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னு வந்து தெரியலைங்க. ஒரு பேச்சு கூட பேசாமல் ட்ரீசரை வந்து அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மியூசிக்கை கான்செப்டாக பண்ணி ஃபாரினை மையமாக வச்சு அந்த திரைப்படத்தோட ட்ரீசரை வந்து தற்போதைக்கு வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதிக் ரவிச்சந்திரனுடைய இயக்கத்தில் அஜித்குமார் வந்து குட் பேட் அக்லி திரைப்படத்துலையுமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நடித்து கொண்டு வராருங்க. அந்த திரைப்படம் வந்து பொங்கலுக்கு வெளியாகப்படும் சொல்லிட்டு முன்னதாக வந்து அப்டேட் வந்து கொடுக்கப்பட்ட நிலையில வந்து தற்போதைக்கு விடாமுயற்சி திரைப்படம் வந்து வெளியாகி இருப்பதாக வந்து அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் அஜித்தோட நேர்கொண்ட பார்வை திரைப்படத்தை வந்து எவ்வளோ வந்து சிம்பிளாக எடுத்தாங்களோ அதே போல் தாங்க விடாமுயற்சி திரைப்படத்தை வந்து எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பெரிய லெவலுக்கு அந்த திரைப்படத்துக்கு வந்து பிரம்மாண்டங்கள் இருக்க வாய்ப்புகளை கம்மின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா மொத்தமே வந்து ஐந்து நடிகர்களுங்க மெயின் நடிகர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. அந்த ஐந்து மெயின் நடிகர்களை வச்சு தான் இந்த படத்தை வந்து மையமாக எடுத்திருப்பாங்கன்னு நம்ம நினைக்கிறோங்க. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாலாவுடைய இயக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜி வி பிரகாஷ்குமாரோடைய பாடல்கள், சம்சி எஸ் அவங்களுடைய இசையமைப்பில் வந்து அருண் விஜய், ரோஷினி பிரகாஷோட அருமையான நடிப்பில் வெளியாக திரைப்படம் தாங்க வணங்கான் திரைப்படம். முன்னதாக வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து சூர்யா வந்து புக் பண்ண நிலையில் வந்து பாலாவுக்கும் சூர்யாவுக்கும் சில பல காரணத்தினால வந்து கருத்து வேறுபாடு காரணத்தினால வந்து அந்த திரைப்படத்தில் வந்து அருண் விஜய் நடிச்சிருக்காங்க நம்ம சொல்லியாகணும். நல்ல ரீதியில் வந்து இந்த திரைப்படம் வந்து வந்திருக்கு. இந்த திரைப்படம் வந்து பொங்கலுக்கு வந்து வெளியிடப்படும்னு சொல்லிட்டு படக்குழு வந்து தற்போதைக்கு வந்து அறிவிப்பில் வந்து வெளியிட்டிருக்காங்க. பாலா திரைப்படம்னாலே உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவன் இவன், பிதாமகன் திரைப்படத்துக்கெல்லாம் வந்து காசு, இந்த திரைப்படத்துக்கெல்லாம் வந்து அதிக வரவேற்பு பெற்ற நிலையில் வந்து தற்போதைக்கு வந்து ரொம்ப நாளைக்கு பிறகு வந்து பாலா இயக்கத்தில் வந்து வணங்கான் திரைப்படம் வந்து திரையரங்கில் வந்து வெளியாக இருக்குதுங்க. இந்த இரு திரைப்படத்தில் வந்து நீங்கள் அதிகம் எதிர்பார்க்கிற திரைப்படத்தை வந்து கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க.